அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நமது யூடியூப் அன்பர்கள் நிறைய பேர் எளிய முறையில் மூச்சு பயிற்சியை செய்வது எவ்வாறு என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகத்தான் செல்வ ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய எளிய முறை மூச்சு பயிற்சியை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக நான் பதிவிட இருக்கின்றேன். மூச்சு என்றாலே சிவன். எவ்வாறு? சுவாசி என்கின்ற வார்த்தையில் வரக்கூடியது வாசி. அந்த வாசி என்கின்ற வார்த்தையை தொடர்ந்து வாசித்து பாருங்கள். வாசி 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 சிவா என்று முடியும். அந்த சுவாசத்தை கொடுக்கக்கூடியது இந்த நாசி. இந்த நாசியில் வரக்கூடிய சுவாசத்தை நாம் வாசி என்கின்றோம். அந்த வாசியை தொடர்ந்து உச்சரித்தால் அதுவே சிவாவாக மாறுகிறது. ஆதலால் where is a God, our breathing is a God. மூச்சு இருந்தால் அவன் உயிரோட்டமுடன் இருக்கின்றான். மூச்சு இல்லை என்றால் அவனிடம் உயிர் இல்லை. மூச்சு என்பதுதான் இறைவாகவும் இறை சக்தியாகவும் எல்லாம் வல்ல சிவனாகவும் இருக்கின்றார். அந்த சுவாசத்தை நாம் சரியாக கவனித்து செயல்படுத்தினோம் என்றால் நமக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஆம், சுவாச பயிற்சியை செய்வதன் மூலமாக மனம் அமைதி பெறும், உடல் அமைதி பெறும். மனமும் உடலும் அமைதி பெற்று எந்த செயலை செய்தாலும் சரி, அந்த செயலில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். அந்த வெற்றியை நீங்கள் செல்வத்திற்கு பயன்படுத்தினால் அது செல்வ ஈர்ப்பு தியானமாகவே செயல்படும். அந்த செல்வ ஈர்ப்பு மூச்சு பயிற்சியை இப்போது நாம் பார்க்கலாம். இயல்பாக வடக்கு திசை பார்த்து இந்த தியானத்தை செய்ய உட்காருங்கள். 15 நிமிடங்களில் இருந்து 30 நிமிடங்கள் இந்த தியானத்தை செய்தீர்களால் மட்டும்தான் இதற்கு பலன் அதிகம். ஏனென்றால் முதல் 5 நிமிடங்கள் நாம் இதை செய்யணுமா செய்யணுமா, கண்ணை திறந்துடலாமா அப்படிங்கிற ஒரு சூழலிலேயே தான் அதை செயல்படுத்துவோம். 15 நிமிடங்களுக்கு மேல் மட்டுமே நம்மை இந்த ஆகர்ஷண சக்தி ஆக்கத்தை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும். நமது ஆக்கத்தை ஆக்டிவேட் பண்ண நம்ம அதற்கு சரணாகதி ஆகணும். எதற்கு? நம் மனதிற்கு.
நம்மை நமக்கே சரணாகதி அடைய வைத்தோம் என்றால் நாம் இறையை உணர முடியும், அனைத்தையும் வெல்ல முடியும். அதை பண்ணணும்னா 15 நிமிஷமாவது நம்ம இந்த தியானத்தை பண்ணணும். எவ்வாறு செய்யலாம்? இந்த தியானம் செய்யறதற்கு வடக்கு திசை பார்த்து உட்கார்ந்துக்கங்க. எளிய உடையை அணிந்து கொள்ளுங்கள். கீழே தரையில் ஏதாவது துணி போட்டு உட்கார்ந்தும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி இருக்கையில உட்கார்ந்தும் செய்யலாம். முடிந்த அளவுக்கு சமமான காலான சம்மணங்கால் போட்டு உட்காருங்கள். அது உங்கள் உடலையும் மொத்த உடலையும் சமமாக கொண்டு வரும். இடகலை வடகலை என்று இரண்டு மூச்சு இருக்கின்றது. அதாவது லெப்ட் சைடு நாசிலையும் ரைட் சைடில் வரக்கூடிய நாசியும் தான் இடகலை வடகலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடகலையும் வடகலையும் நீங்கள் கவனித்து சுவாசத்தை பயன்படுத்தினால் சுழிமுனை என்ற உச்ச நெற்றி பொட்டில் ஆகர்ஷண சக்திகள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த ஆகர்ஷண சக்தியைத்தான் ஞானக்கண், நெற்றிக்கண், மூன்றாவது கண், அருட்பெரும் ஜோதி, நடராஜர், ஜோதி என்று நமது முன்னோர்கள் சொல்லி உள்ளார்கள். பிரம்மம் என்றும் கூட. அந்த பிரம்மத்தை நாம் உணர முதல் கட்டமாக இது இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பயிற்சி செய்யறதால எந்த விதமான சைடு எஃபெக்டும் ஆகாது, எந்த விதமான பயமும் யாரும் பண்ண வேண்டியது இல்லை. எல்லாம் வல்ல குருவின் ஆசீர்வாதத்துடன் இதை நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். கட்டவரல் எடுத்துக்கங்க, அதற்கப்புறம் இந்த நடுவிரல், மோதிரவிரல், ஓகேங்களா? ரைட் சைடு கட்டவிரல், மோதிரவிரல், இந்த ரெண்டை வச்சு தான் நாசி வச்சு பண்ண போகிறோம். அதாவது முதல்ல இந்த கட்டவிரலை இங்கே வச்சு நல்லா சுவாசம் எடுக்கிறீங்க. இந்த மோதிரலை வச்சு இந்த நாசியை அடைச்சிக்கணும். அடைச்சிட்டு இந்த கட்டவிரலை எடுத்துட்டு இதில் சுவாசத்தை விடணும். மறுபடியும் இதில் சுவாசத்தை எடுத்துக்கணும், இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் இதில் சுவாசத்தை விடணும், இதுலேயே சுவாசத்தை எடுக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் இதில் விடணும், இதில் சுவாசத்தை எடுக்கணும், இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். இதே பயிற்சியைத்தான் நீங்கள் சுமாராக ஒரு 6 நிமிடங்கள் செய்ய வேண்டும். ஓகேங்களா? முதல்ல கட்டவரலை வச்சு இங்கே நாசி இது பண்ணிக்கிறீங்க, அதற்கப்புறம் அதை தொடர்ந்து செயல்படுத்துறீங்க. இவ்வாறு தான் இந்த தியானத்தை நீங்கள் செய்ய வேண்டும். தொடர்ந்து 6 முதல் 8 நிமிடங்கள் ஒரு அலாரம் வைக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை செஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் ரெண்டு கையிலையும் சின்முத்திரை வச்சு உங்கள் தொடையில வச்சுக்கோங்க. நீங்கள் தியானம் செய்யும் போது உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும், கழுத்து சீராக இருக்க வேண்டும். 6 முதல் 7 நிமிடங்கள் இந்த மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு அமைதியாக உங்களை நீங்களே கவனியுங்கள். அல்லது உங்கள் மூச்சு போயிட்டு வருதுல அந்த சுவாசத்தை மட்டும் கவனிங்க. அந்த சுவாசம் எங்கே இருக்கு? இந்த இடத்துல இருக்கும். இதை மட்டும் கவனிங்க. இதை கவனிக்க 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 மனம் ரொம்ப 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 லேசாக மாறும். என்னன்னே தெரியாம உங்க பாடி வெயிட்டே காணாம போகும். உங்களையும் மறந்து உங்களை நீங்கள் உணர்வீர்கள். அந்த மாதிரி நீங்க கரையும் பொழுது உங்களை அறியாமல் இந்த அருட்பெரும் சக்திகள் உங்களை ஆசீர்வதிக்கும். ஒரு 15 நிமிடங்கள் கிராஸ் ஆன உடனே உங்களோட குலதெய்வத்தை, உங்களோட குருவை, இந்த பிரபஞ்சத்தை வணங்கி வாழ்த்தி நன்றி கூறி இந்த தியானத்தை தொடங்கலாம். இந்த தியானத்தை முடிக்கலாம். அதாவது தொடங்கும் போது 3 முறை ஓம்காரம், ஓகேங்களா? ஓம் சொல்லிட்டு குருவுக்கும் குலதெய்வத்திற்கும் உங்க இஷ்ட தெய்வத்துக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு தியானத்தை தொடங்குங்க. கடைசியில மறுபடியும் 3 முறை ஓம் சொல்லிட்டு சாந்தி முடிச்சுட்டு பண்ணுங்க. அது என்ன சாந்தி அப்படின்னா இந்த தியானம் கடைசியில் என்ன பண்ணணுங்கிறத மட்டும் சொல்லித்தரேன். சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மாதிரி அந்த தியானத்தை நீங்கள் முடிக்கலாம். ஸோ இந்த வழிமுறையில் தொடங்கி செயல்படுத்துங்க. உங்களையே அறியாமல் இதை ஒரு 21 நாள் தொடர்ந்து செய்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மனமாற்றத்தை, செயல் மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். மனம் ரொம்ப தெளிவாகும், அமைதியாகும். ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக சரியாயிடும். எந்த வேலையை செய்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக, ரொம்ப தெளிவாக, விழிப்புணர்ச்சியோட, செயல்திறனோட பண்ணுவீங்க. தொடர்ந்து செயல்படுத்தி பாருங்கள். மனம் தெளிவாக இருந்து, உடல் தெளிவாக இருந்து எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையில் நமக்கு செல்வ வெற்றிகள் கிடைத்தே தீரும். இந்த செல்வ ஈர்ப்பு தியானத்தை அனைவரும் செய்யுங்கள். இந்த மாதிரி பல்வேறு ரகசியங்களைத்தான் நம்ம பயிற்சி வகுப்பாக சொல்லித் தருகின்றோம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன், வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம்.